டாக்டர் ambedkarுக்கு சமமாக இந்தியாவில் யாரையும் சொல்ல முடியாது என்று சொன்னார். எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் ambedkar என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட அறிவுலக மேதை புரட்சியாளர் ambedkarுடைய நினைவு நாளில் நான் இங்கு வணங்கி சமூக நீதி, சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம், பெண்ணுரிமை, ஒடுக்கப்பட்டோர் உரிமை ஆகியவற்றை உள்ளடக்கின திராவிடவியல் கோட்பாடை சட்ட ரீதியாக மாற்றி கொள்கைகளை ஆட்சி முறைகளாக ஆக்கணும் தான் நினைக்கிறோம். அதுக்காக தொடர்ந்து உழைக்கிறோம். இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் நிறைவேற்றாத புதுமை திட்டங்களை நாம் நிறைவேற்றுறோம். சமூக நீதி வழியா சமத்துவ சமுதாயத்தை படைக்க பாடுபடுகிறோம். நம்முடைய லட்சிய வழியில, லட்சிய பயண வழியில ஒரு சில தடைகள், இடர்பாடுகள் இருக்கிறத நாம் மறுக்கல. உடனே சில பேர் அதை மட்டும் பெருசுபடுத்தி அரசியலாக பார்க்க என்னென்ன பேசுறாங்க, இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் ambedkar மண்ணான்னு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு இடத்துல நடந்த சம்பவத்தை முழுசா புரிஞ்சிக்காம, அதில் அரசோட செயல்பாடுகளை தெரிஞ்சிக்காம, தெரிஞ்சிருந்தாலும் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி நம்ம திராவிட மாடல் அரசுக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்க மதவெறி, சாதி வெறி எண்ணம் இந்த பெரியார் மண்ணில, ambedkar கொள்கை உரம் பெற்ற இந்த மண்ணில ஒருபோதும் நிறைவேறாது, ஒருபோதும் நிறைவேறாது. இந்த ஸ்டாலின் இருக்கும் வரை உங்களால் அதை நிறைவேற்றவும் முடியாது. நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் புரட்சியாளர் ambedkar அவர்களை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்டால், டாக்டர் ambedkarுக்கு சமமாக இந்தியாவில் யாரையும் சொல்ல முடியாது என்று சொன்னார். நம்மோட கருத்துக்கள் அனைத்தையும் அவர் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் சொன்னார். எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் ambedkar என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட அறிவுலக மேதை புரட்சியாளர் ambedkarுடைய நினைவு நாளில் நான் இங்கு வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் புரட்சியாளர் ambedkarுடைய புகழை எப்படி போற்றினார்? ஒரு பெரிய பட்டியலே இருக்கு, சுருக்கமா சொல்றேன். 1972 இந்தியாவிலே முதன் முதலாக அண்ணல் ambedkar பேர்ல அரசு கல்லூரி. 1989 சென்னை சட்டக்கல்லூரிக்கு அண்ணல் ambedkarுடைய பெயர். 1990ஆம் ஆண்டு புரட்சியாளர் ambedkarுடைய நூற்றாண்டு விழா. ambedkar வாழ்க்கை வரலாறு படம் திரைப்படமாக எடுக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் நிதி. 1997 சென்னையில சட்ட பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் ambedkar சட்ட பல்கலைக்கழகம்னு பெயர் சூட்டினார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல ambedkar பேர்ல கல்வி அறக்கட்டளை, ambedkar பேர்ல விருது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல அவருடைய சிலை.
சென்னையில மணிமண்டபம், இப்படி புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் காட்டிய பாதையில நம்ம திராவிட மாடல் அரசும் இன்றைக்கு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த ஏப்ரல் 14ஆம் நாளை சமத்துவ நாளாக நாம் அறிவித்தோம். அந்த நாளை கொண்டாட மட்டுமல்ல, அனைவரும் சமத்துவ உறுதிமொழிக்க ஆணையிட்டவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை பெருமையோடு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். என் பாசத்திற்குரிய எழுச்சி தமிழர் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் வச்ச கோரிக்கை ஏற்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய மணிமண்டபத்தில் முழு உருவ வெண்கல சிலையை நான் திறந்து வச்சேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவருடைய கோரிக்கை ஏற்று அண்ணல் அம்பேத்கருடைய அவருடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்களை தமிழிலே மொழிபெயர்த்து அதை வெளியிடக்கூடிய அறிவிப்பும் செய்யப்பட்டிருக்கிறது. செம்பதிப்பாக அது விரைவில் வெளிவர இருக்கிறது. அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுவது மட்டுமல்ல, அவருடைய சிந்தனைகளை செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் அயோத்திதாச பண்டிதரும் ஆகியோர் கண்ட கனவு, அவர்கள் காண நினைச்ச சமத்துவ சமுதாயத்தை அமைப்பதற்கான பாதையில் நடைபெறுவதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகம், அரசியல், பொருளாதாரம்னு எல்லா வகையிலும் மேம்பாடு அடையணும். அதுதான் உண்மையான விடுதலை என்று அண்ணல் அம்பேத்கர் கருதினார். அந்த வழியில் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். நம்ம நாடு விடுதலை அடைஞ்ச பிறகு இதுவரை பட்டியலின பழங்குடியினர் என்று தனியா முதல் முதலா தொடங்கப்பட்ட தொழில் திட்டம் இது மட்டும்தான் என்பது தனிப்பெருமை. ஒடுக்கப்பட்ட மக்கள் பொருளாதார மேம்பாட்டை அடைய 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தொழில் முதலீட்டுக்கு 35 விழுக்காடு தொகையை மானியமாகவும் 65 விழுக்காடு தொகைக்குரிய வங்கிக் கடன் வட்டியில 6 விழுக்காடு தொகை வட்டி மானியமாகவும் அளிக்கப்படுது. மிகவும் குறுகிய காலத்திலேயே 2136 பயனாளிகளுக்கு வங்கிகளால கடன் வழங்கப்பட்டு அதுல தகுதியான 1303 தொழில் முனைவோருக்கு அரசு மானியமா மட்டும் 160 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான அம்சம் என்னன்னா 288 பெண் தொழில் முனைவோர்.
அவங்களுக்கு மட்டும் 33 கோடி 9 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் மட்டுமல்ல, கடந்த 3 ஆண்டில் திராவிட மாடல் ஆட்சியில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு செய்யப்பட்ட திட்டங்கள் போன்று வேற எந்த ஆட்சியிலும் நடந்திருக்காது என்பதை என்னால் நெஞ்சு நிமித்தி இங்கே நான் சொல்ல முடியும். முக்கியமானவற்றை நான் தலைப்பு செயலாக ஹைலைட்டாக சொல்ல விரும்புகிறேன். 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆதி திராவிடர் பகுதிகளில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான CM arise தொழில் முனைவோர் திட்டம். இந்த திட்டம் மூலமாக இதுவரை சுமார் 470 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு முன்னெடுப்புகளால் 78,955 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மகளிரை நில உரிமையாளர்கள் மாற்றும் நன்னிலம் திட்டம், சாதி வேறுபாடுகற்ற 199 முன்மாதிரி சமத்துவ கிராமங்களுக்கு 30 கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கிய திட்டம், பழங்குடியினர் குடியிருப்புகள்ல அடிப்படை வசதிகளை மேம்படுத்த ஆண்டுக்கு 250 கோடின்னு 1000 கோடி ரூபாயில தொல்குடி திட்டம், பழங்குடியின உண்டு உறவிட பள்ளிகளை மறுசீரமைக்கக்கூடிய திட்டம், பழங்குடியினர் தொடர்பான ஆய்வு செய்யக்கூடியவங்களுக்கு தொல்குடி புத்தாய்வு திட்டம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல்ல விடுதி திட்டங்கள், கட்டடங்கள் புதிதாக கட்ட அதை மேம்படுத்த 400 கோடி ரூபாய் அதற்கென்று ஒதுக்கீடு. ஆதிதிராவிட பழங்குடியின மாணவர்கள் வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில உதவித்தொகை, அவர்கள் முனைவர் படிப்புக்கான கல்வி உதவித்தொகை உயர்வு, சட்டக்கல்வி பயில சிறப்பு தகுதி, உயர்தரன் ஊக்கத்தொகை திட்டம், 479 பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள், ஹைடெக் லேப், ஆதிதிராவிட பழங்குடியின மாணவர்களுடைய மாணவர்களுக்கு உணவுப்பொடி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வசதிகள். ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் புதிய வகுப்பறைகள், அறிவியல் ஆய்வுக்கூடங்கள் கட்ட 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. நரிக்குறவர் மற்றும் இருளர் இன மக்களுக்கு 1500 புதிய வீடுகள் மற்றவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த சிறு வணிக கடன். பழங்குடியின மக்களுக்காக தேசிய தொல்குடி மாநாடு, பழங்குடியின மகளிர் மேம்பாட்டிற்காக அனைத்து மாவட்டங்களையும் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டு சமுதாய கூடங்கள் பராமரிப்பு, பள்ளிகளில் உணவு தயாரித்து வழங்குதல், பொலிவு ஹெல்த் கேர் சொசைட்டி என்று பல திட்டங்கள்.
அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பண்டைய பழங்குடியின குடும்பங்களுக்கு 750 புதிய வீடுகள். ஈரோடு மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல பழங்குடியின மக்கள் அதிகம் வாழக்கூடிய தொலைத்தொடர்பு வசதி இல்லாத 78 கிராமங்கள்ல நீண்ட தூர கம்பியில்லா இணைப்பு வசதிகள். பழங்குடியின இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற திறன் பயிற்சி. அரியலூர் மாவட்டத்தில் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம் சரகங்களில் உள்ள பழங்குடியினர் இருள மக்கள் வனத்துறைக்கு உட்பட்ட முந்திரி தோட்டத்தில் முந்திரி கொட்டை சேகரம் செய்ய உரிமை. 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆதிதிராவிட தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கக்கூடிய இங்கூர் மற்றும் முதலிப்பாளையம் தொழிற்பேட்டைகள் புனரமைப்பு. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரால் சிறந்த எழுத்தாளருக்கான பரிசு தொகை உயர்வு. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குறித்த சிறந்த படைப்புகள் மொழிபெயர்ப்பு. வன்கொடுமையால பாதிக்கப்பட்டவங்களை காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சமுதாய கண்ணோட்டத்தோடு அணுக சமத்துவம் காண்போம் எனும் பயிற்சி. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோர் சிறப்பு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம். முதல் முறையாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின கலாச்சார நிகழ்வா ஆதி கலைக்கோவில் விழா. ஜெய்பீம் தொழிலாளர்கள் மற்றும் சிறு வணிகர்கள் நலச்சங்கம். இதெல்லாம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் என்றால், இந்த திட்டங்கள் எல்லாம் முறையா செயல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட சட்டத்தையும் இயற்றிருக்கிறோம். சட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நல ஆணையத்தையும் உருவாக்கி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிறோம். சவாலாக சொல்லுகிறேன், இத்தனை திட்டங்கள் வேறு எந்த ஆட்சியிலும் நடைபெறவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். சமூகத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் எத்தனை செய்தாலும் நம்ம அரசுக்கு களப்பணியில நல்ல பேர் கிடைக்க முழு முதல் காரணமே தூய்மை பணியாளர்கள் தான். நம்மோட பணிகளை ஊடகங்களும் பொதுமக்களும் பாராட்டும் போது நான் மனசுக்குள்ள உங்களை தான் நினைச்சுப்பேன். அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், காவலர்கள், மின்வாரிய ஊழியர்கள், நான் எத்தனை நன்றி சொன்னாலும் அதெல்லாம் உங்களுக்கு அந்த தொண்டுக்கு நிச்சயமாக ஈடாகாது. அதனால்தான் நான் உங்களோட சுயமரியாதையை, உங்களுடைய பணிக்கான மரியாதையை கொடுக்க உங்களில் ஒருவனாக உங்க கூட நான் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் சொல்றதை விட தூய உள்ளம் கொண்ட பணியாளர்கள் தான் சொல்லணும்.
உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள். தூய்மை பணியாளருடைய நலனுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசால் தூய்மை பணியாளர் நல வாரியம் தொடங்கப்பட்டுச்சு. அந்த வாரியம் தொடங்கப்பட்டது முதல் 2021ஆம் ஆண்டு வரை 18,225 உறுப்பினர்கள் மட்டும்தான் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா அரசினுடைய நலத்திட்டங்கள் மற்றும் பணிய மானியங்கள் எல்லாம் எல்லா தூய்மையாளருக்கும் சென்றடையும்னு நம்ம அரசால் அதற்குரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு கடந்த 3 ஆண்டுகள்ல 3,06,775 உறுப்பினர்கள் இப்ப பதிவாகியிருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருது. உங்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை கிடைப்பதில் கூட பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. என் கவனத்துக்கு வந்துச்சு. உடனே அதை வழங்க நான் உத்தரவிட்டேன். அதன் தொடர்ச்சியா இன்னும் 35,000 உறுப்பினர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்படுது. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பண்ணி இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமா அடுக்குமாடி குடியிருப்புகள்ல 90% அரசு மானியத்தோட 1000 வீடுகள் பல்வேறு மாவட்டங்கள்ல வழங்கப்பட்டிருக்கு. இதோட திருவான்மியூர்ல தற்காலிகமாக வீட்டில் வசித்து வர்ற நரிக்குறவர், தூய்மை பணியாளர், நலவாரிய உறுப்பினர்களுக்கு முழு வாரியத்தோட தாட்கோ மூலம் வீடு கட்டி தரப்போறோம். நம்மளோட குறிக்கோள் மனித கழிவுகள் மனிதர்களை அகற்றக்கூடிய அவலநிலைக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கணும். நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அருமை சகோதரர் நம்முடைய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு முறை என்னை சந்திச்சு தலித் இந்திய வர்த்தக மற்றும் தொழிற்சங்க அமைப்போடு இணைஞ்சு இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்று ஒரு கோரிக்கை வச்சார். அதை கேட்டப்போ நல்ல திட்டமாக இருந்தது, சிறப்பான திட்டமாக இருந்தது என்று நான் உடனே அதிகாரிகள் அழைச்சு கலந்து பேசி உடனே அந்த கோரிக்கை பரிசீலித்து கடந்த 28/2/2023 அன்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோம். இந்த பணிகள் இயந்திரமயமாக ஆக்கி இருக்கிறோம். சென்னை பெருநகரில் இருக்கக்கூடிய கழிவுநீர் கட்டமைப்பு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள 539 இயந்திரங்கள் பயன்பாட்டில் இருக்கு. புதுசா 58 கழிவுநீர் பராமரிப்பு இயந்திரங்கள் 28 கோடி 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஆகஸ்ட் 12 அன்று சென்னை குடிநீர் வாரியத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த இயந்திரங்களை இயக்கவும் கழிவுநீர் கட்டமைப்புகளை பராமரிக்கவும் 728 நிரந்தர பணியாளர்கள் மற்றும் 1489 ஒப்பந்த பணியாளர்கள் மூலமா இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது.
இந்த திட்டத்தின் மூலமா பணியாளர்களுக்கு மாசத்துக்கு குறைந்தபட்ச வருமானமா தலா 50,000ன்னு 7 ஆண்டுகளுக்கு உறுதி செய்யப்படும். இந்த பணிகளுக்காக 500 கோடி 24 லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா இந்த குடும்பத்தினருக்கு நிரந்தர வருமானம் உறுதி செய்யப்பட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மாண்பையை மேம்படுத்த இந்த சிறப்பு திட்டம் வழிவகுத்திருக்கு. இப்படி பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்டங்கள் உதவி செய்யறதோடு நம்முடைய கடமை முடிஞ்சிட்டு தான் அப்படி நான் கருதுறேன். சமூக நீதி, சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம், பெண்ணுரிமை, ஒடுக்கப்பட்டோர் உரிமை ஆகியவற்றை உள்ளடக்கின திராவிடவியல் கோட்பாடை சட்ட ரீதியாக மாற்றி கொள்கைகளை ஆட்சி முறைகளாக ஆக்கணும் தான் நினைக்கிறோம். அதுக்காக தொடர்ந்து உழைக்கிறோம். இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் நிறைவேற்றாத புதுமை திட்டங்களை நாம் நிறைவேற்றுறோம். சமூக நீதி வழியா சமத்துவ சமுதாயத்தை படைக்க பாடுபடுகிறோம். நம்முடைய லட்சிய வழியில, லட்சிய பயண வழியில ஒரு சில தடைகள், இடர்பாடுகள் இருக்கிறத நான் மறுக்கல. உடனே சில பேர் அதை மட்டும் பெருசுபடுத்தி அரசியலாக பார்க்க என்னென்ன பேசுறாங்க, இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் ambedkar மண்ணான்னு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு இடத்துல நடந்த சம்பவத்தை முழுசா புரிஞ்சிக்காம, அதில் அரசோட செயல்பாடுகளை தெரிஞ்சிக்காம, தெரிஞ்சிருந்தாலும் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி நம்ம திராவிட மாடல் அரசுக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்க மதவெறி சாதி வெறி எண்ணம் இந்த பெரியார் மண்ணில, ambedkar கொள்கை உரம் பெற்ற இந்த மண்ணில ஒருபோதும் நிறைவேறாது, ஒருபோதும் நிறைவேறாது. இந்த ஸ்டாலின் இருக்கும் வரை உங்களால் அதை நிறைவேற்றவும் முடியாது. தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கருமே தங்கள் வாழ்ந்த காலத்திலேயே இது போன்ற பல நெருக்கடிகள் எல்லாம் எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டுத்தான் லட்சிய பயணத்தை தொடர்ந்தாங்க. அவங்களுடைய கொள்கை வழி நடக்கக்கூடிய நம்முடைய அரசும் சமூகத்தில் நிலவக்கூடிய இடர்பாடுகளை நீக்கி சமூகத்தை பிளவுபடுத்தும் சக்திகளை மக்கள் அம்பலப்படுத்தி சமூக நீதி கொள்கையை நிலைநாட்டி சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கியே தீருவோம். இதுதான் தந்தை பெரியார் மீதும் புரட்சியாளர் ambedkar மீதும் நாங்கள் எடுக்கக்கூடிய உறுதிமொழி. ஆதிதிராவிட பழங்குடியினர் விழிப்புணர்வு கூட்டத்தில் உரையாற்றின நான் 5 இலக்குகளை குறிப்பிட்டேன். முதல் இலக்கு கல்வி, வேலை வாய்ப்பில அவங்களுக்கு உரிய இடங்கள் பெறணும். இரண்டாவது இலக்கு சமூக அமைப்பில் அவங்க எந்த சூழலையும் புறக்கணிக்கப்படக்கூடாது. மூன்றாவது இலக்கு எக்காரணம் கொண்டும் சாதியின் பெயரால தடுக்கப்படக்கூடாது.
நாலாவது இலக்கு அரசியல், பொருளாதாரம், கல்வி ஆகிய அனைத்து மட்டத்திலையும் அவங்க வளர்ச்சி உறுதி செய்யப்படணும். அஞ்சாவது இலக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இந்த சிந்தனை கொண்ட அரசாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து செயல்படுது, இனியும் செயல்படும், செயல்படும் என அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளில் உறுதி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.